வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவாவில் இருக்கக்கூடிய பாகா பீச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்த் கோவாலே இருக்கக்கூடிய ரொம்ப அழகான மற்றும் பிரபலமான பீச்சில் இந்த பாகா பீச் ஒரு முக்கியமான பீச்சாக இருக்குது. அவ்வளோ அழகான இந்த பாகா பீச் வந்து கலாங்குட் கடற்கரையோட ஒரு விரிவாக்கமாக இருக்குது. பொதுவாகவே நம்ம ஊரில் நிறையா பேருடைய பக்கெட் லிஸ்ட்டில் கோவா போகணும் அப்படின்றதும் கண்டிப்பாக இருக்கும். நம்மளே பல பேர் வந்து கோவாவுக்கு போகிறதுக்கு நிறையா பிளான்லாம் பண்ணி காசெல்லாம் சேர்த்து அதை கடைசியில் வேறு எதுக்கோ செலவாகி கடைசி வரைக்கும் அந்த ஆசை நிறைவேறாமே போயிருக்கும். அப்படி எல்லாருடைய பக்கெட் லிஸ்ட்லேயும் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த கோவா இருக்குது. இந்த கோவா தான் வந்து இந்தியாவுடைய தாய்லாந்து அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோவாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பீச்சுமே ஒவ்வொரு வகையாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வகையில் நீங்கள் சினிமாலெல்லாம் பார்க்கக்கூடிய கோவா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாகா பீச் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி அந்த ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பாகா பீச்சில் வித்தியாசமான கல்ச்சர் கொண்ட நிறையா மக்களை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பாகா பீச்சில் வந்து ப்ளே மார்க்கெட் இருக்குது. வித்தியாசமான சீ ஃபுட்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி நிறைய அந்த குடிசை குடில்கள் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பாகா பீச் ஒரு நல்ல இடமா இருக்குது. கோவாவில் நைட் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சரியான இடம் இந்த பாகா பீச் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கோவாவில் ரொம்பவே ஃபேமஸான பிரிட்டோஸ், டிட்டோஸ், அப்புறம் மம்போஸ் இந்த இடங்கள் எல்லாமே வந்து இந்த பாகா பீச்சுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதிகப்படியான ஃபாரினர்ஸ் வந்து பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு பீச்சாக இந்த பாகா பீச் இருக்குது. இந்த பாகா பீச்சில் parasailing, wakeboarding, windsurfing, kite surfing, jet skiing இது மாதிரி ஏகப்பட்ட வாட்டர் கேம்ஸ் எல்லாமே இங்கே விளையாடலாம். இந்த ரைடுக்கெலாம் போகிறதுக்கு முன்னாடியே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து க கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு போங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து இதுலேயும் ஏமாத்துற வேலையெல்லாம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. கோவாவுக்கு நீங்கள் வந்து ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. இந்த பாகா பீச்சில் வந்து டால்ஃபின் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடங்கள்லாம் குழந்தைங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒன்று, டால்ஃபினை நம்மளால் நல்லா பார்க்க முடியாது. அது வந்து ஒரு செகண்டில் டக்குன்னு போயிடும், அது மாதிரி இருக்கும். ஆனால் அது குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கோவாலேயே ரொம்ப யூனிக்கான ஹோட்டல்ஸு, ரெசார்ட்ஸ் எல்லாம் தேடுறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த பாகா பீச்சை சுற்றி இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸ்ன்னு சொன்னோன்னா தான் ஞாபகம் வருது, நம்ம ஊரில் எப்படி மூத்திர சந்துக்கு மூத்திர சந்து ஒயின் ஷாப் திறந்து வச்சுருக்காங்களோ அது மாதிரி இங்கே வந்து ஹோட்டல்ஸ்லேயே வந்து பீர்லாம் வச்சுருக்கிறானுங்க, மெடிக்கலில் பீர் வச்சுருக்கிறானுங்க. இதெல்லாம் ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்கள் படங்களில் பார்த்த கோவாவை நம்பி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்தீங்க அப்படின்னா இந்த கோவா ட்ரிப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.